ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு Road Trip போக போகிறோம். வீட்டில் இருந்து கிளம்பினா மூணு மணி நேரத்தில் ஒரு அழகான நீர்வீழ்ச்சி இருக்குங்க. அதை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் ஆரம்பித்தோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எங்கே வாங்கினோம், என்னென்ன சாப்பிட்டோம், அதுக்கப்புறமா நம்ம வழியில் என்னென்ன பண்ணினோம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்பவே அழகான ஒரு ட்ரெயிலுங்க. இந்த ட்ரெயிலில் நடந்து போனோம்னா ஒரு சூப்பரான ஒரு சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் இருக்கும். அதில் போகிறதே ஒரு பயங்கர த்ரில்லிங்கான அனுபவமாக இருக்கும். இந்த ஃபால்ஸுக்கு பேர் Elk Falls. Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெளியே போக போகிறோம். ஸ்ப்ரிங் பிரேக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்களோட ஃபர்ஸ்ட் டே ஆஃப் அவுட்டிங் இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கே ஏதோ ப்ரொட்டஸ்ட் நடக்குது பார்த்தீங்களா? ஒரு மூணு பேர் நின்றுட்டு இருக்காங்க. நாங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணிட்டோம் த வில்லேஜ்ன்ற ரெஸ்டாரண்ட்டில். இப்போது காஃபி வாங்க போகிறோம் டிம் ஹார்டன்ஸ்க்கு. நம்ம ஃபுட்டு வந்து வில்லேஜ் ரெஸ்டாரண்ட்டில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுதான் பில்லு. மொத்தம் நமக்கு எவ்வளோ ஆயிருக்கு பார்த்தோம்னா மூணு சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருக்கோங்க. ஒரு யாம் சாண்ட்விச், ஒரு சிக்கன், அப்புறம் என்னோடய பையனுக்கு ஒரு பீஃப் பர்கர். சிக்ஸ்டி த்ரீ டேக்ஸோடு நமக்கு வந்து எவ்வளோ ஆயிடுக்குன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் ஆயிடுக்கு. இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதையும் வாங்கிட்டு காஃபியும் சாப்பிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். இங்கேருந்து த்ரீ ஹவர்ஸ் ஆகும். காஃபி வாங்கிட்டு வந்தாச்சு. இதோ இது என் பையனுக்கு கோல்ட் காஃபி, இது மோக்கா சாக்லேட் காஃபி எனக்கு, இது நார்மல் காஃபி என் ஹஸ்பண்ட்க்கு. மொத்தம் நைன் டாலர்ஸ் ஆயிருக்கு. ஃபுட்டு வாங்கிட்டு வந்துட்டோங்க. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு இது என் பையனோட சாண்ட்விட்சு, இது என்னோடது, என் ஹஸ்பண்டோடது. கூடவே நமக்கு கட்லரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சூப் ஆஃப் the டே. இன்னைக்கு என்ன சூப்புனா சிக்கன் பெஸ்டோ சூப் சாலட். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரொம்ப அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தனு சூப் பார்க்கலாமா? நல்லா ஹாட்டாக இருக்குதுங்க. சிக்கன் பெஸ்டோ சூப் இந்தாங்க. வெஜ் சாண்ட்விச், இதில் யாம் இருக்கு, யாம் அண்ட் ஸ்குவாஷு, கேம் வெஜ்னு இதோட பேர். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குங்க.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோங்க. போகிற வழியில் கேஸ் ஃபில் பண்ணிக்கலாம்னு நினச்சோம். போகிற வழியில் காஸ்கோ இருக்குது. காஸ்கோவில் கேஸ் ஃபில் ஃபில் பண்ணோம்னா கேஸ்லின் வந்து கம்மி. மற்ற இடங்களில் வாங்குறத விட இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நமக்கு. அதனால் நாங்கள் எப்பவுமே காஸ்கோவில் தான் போய் கேஸ் ஃபில் பண்ணுவோம். ஸோ இது லாங் ட்ரிப் வேறையா, அதனால் காஸ்கோவில் ஃபில் பண்ணிட்டோம். ஃபுல் டேங்க் ஃபுல் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் எங்களோடது ஹைப்ரிட் காருன்றனால அவ்வளோவா எங்களுக்கு கேஸ் செலவாகாது. எலக்ட்ரிக் அதே இது எலக்ட்ரிக் இன்ஜின் இருக்கிறனால அவ்வளோவா நமக்கு கேஸ் யூஸ் ஆகாது. போகிற வழியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இன்றைக்கி லைட்டாக ஒரு மழையும் இருந்தது. மேகமூட்டத்தோட வெயில் இல்லாமல் இந்த மாதிரி போகிறது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. வழியில் நாங்கள் காவச்சன்ற இடத்துல ஒரு இடத்துல ரெஸ்ட் பண்ணோம். அங்கே போயிட்டு ரெஸ்ட் ரூமெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு கெனடியன் சூப்பர் ஸ்டோர்லேருந்து சூப்பராக ஓட் குக்கீஸ் வாங்கிட்டு வந்தோம். நனாய்மோ கிராஸ் பண்ணி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு திருப்பியும் பயணப்பட்டாச்சு. டூ ஹவர்ஸாக ட்ரைவ் பண்ணிட்டு வரோங்க. அதனால் ஒரு சின்ன பிரேக் இங்கே. இந்த ரெஸ்ட் ஏரியா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே வந்து பாருங்கள் பிக்னிக் டேபிள்லாம் இருக்குது உட்கார்றதுக்கு. அப்படியே ஒரு அழகான வியூவும் இருக்குது. பக்லி பே இந்த இடத்துக்கு பேர். லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. இங்கே எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு சார்ஜிங் போர்ட்டும் இருக்குது இந்த ரெஸ்ட் ஏரியாவில். இந்த இடத்துக்கு பேர் பக்லி பே. நம்ம இங்கே இங்கே இருக்கோம். எங்களுதும் ஹைப்ரிட் தான், பட் நாங்கள் சார்ஜ் போடல, தேவையானது இருக்குது. இங்கே வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ரெஸ்ட் ஏரியா கூட இங்கே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ரெஸ்ட் ஏரியாவை முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம அங்கே ரெஸ்ட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா திருப்பியும் நம்ம பயணப்பட்டாச்சு. வந்துட்டோங்க. த்ரீ ஹவர்ஸ் ட்ரைவுக்கு அப்புறமா நம்ம எல்க் ஃபால்ஸை வந்து சேர்ந்துட்டோம். இங்கே வந்து நின்று மீன் பிடிக்கலாம்.
எவ்வளோ அழகான ஆறு பாருங்க. அந்த ஃபால்ஸ்ல இருந்து வர தண்ணி தான் இது. வாங்க இப்போ ஃபால்ஸ்க்கு போகலாம். இங்க பாத்தீங்களா? இங்க தண்ணி.
தண்ணி பாருங்கள் எவ்வளவு தெளிவாக அழகாக இருக்குதுன்னு. அப்படியே கொஞ்ச நேரம் நாங்கள் தண்ணியில் நின்று பார்த்துட்டு ஃபால்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் போகணும், கொஞ்சம் தூரம் நடக்கணும். அது நடக்கவும் செய்யலாம், இல்லைன்னா இந்த ட்ரெயில்ஸ்லேருந்தும் போகலாம், இல்லைன்னா நம்ம கார்லேயும் போகலாம். டூ மினிட்ஸ் ட்ரைவ் பண்ணி போனோம்னா இந்த ஃபால்ஸோட இடத்துக்கே வந்துடுவோம் நம்ம. அங்கேருந்து ஒரு சின்ன ட்ரெயில் தான், அதுக்குள்ளே போனோம்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நடந்தோம்னா ஃபால்ஸு போய் சேர்ந்துடலாம். ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். இந்த பார்க்கிங் லாட்லேருந்து இந்த ட்ரெயில் ரொம்பவே பக்கத்தில் தாங்க இருக்குது. அதில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நடந்து போனாலே நமக்கு சூப்பரான ஒரு சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் வரும். இதில் நடந்து போகிறது ஒரு த்ரில்லிங்கான அனுபவமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் தூரம் இந்த மரங்களெல்லாம் பாருங்கள், இந்த மரங்களெல்லாம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே இப்படியே இந்த வழியில் போனோம்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம ஃபால்ஸை போய் அடைஞ்சிடலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து அப்பர் ஃபால்ஸ். மேலேருந்து நம்ம அந்த ஃபால்ஸை பார்க்குறோம். அப்புறமா நிறைய படிக்கட்டுங்க இருக்குங்க. அந்த படிக்கட்டில் ஏறி இறங்குறதே ஒரு நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். நம்ம ஒரு ஆறு பார்த்தோம் இல்லைங்களா முதல்ல, அந்த ஆறோட பேர் குவின்சாம், குவின்சாம் ரிவர். இந்த சஸ்பென்ஷன் பிரிட்ஜு ரொம்பவே நீளமானது. இந்த இந்த பிரிட்ஜில் நடந்து போகிறது ரொம்ப த்ரில்லிங்கான அனுபவமாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இதுலேருந்து நின்று கீழே இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்குறதே ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதோட அந்த நீர்வீழ்ச்சியோட சத்தம், இந்த உயரம், இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு அடி உயரத்துலேருந்து தண்ணி கொட்டுது. அந்த பிரிட்ஜ் இந்த பிரிட்ஜ் வந்து நூற்றி தொண்ணூறு அடி நீளமானது. இன்றைக்கி நாங்கள் இந்த ஃபால்ஸுக்கு நாங்கள் மட்டும்தான் இன்றைக்கி விசிட்டர்ஸ். நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் விசிட்டர்ஸ், யாருமே இல்லைங்க. ஏன் நாங்கள் எங்களுக்குன்னே ரிசர்வ் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்குது இந்த இடம்.
இந்த ஃபால்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த சஸ்பென்ஷன் பிரிட்ஜில் நடக்கிறது ரொம்பவே த்ரில்லிங்கான ஒரு இதாக தான் இருக்கு, அனுபவமாக தான் இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்பவே த்ரில்லிங்காகவும் ஜாலியாகவும் இருக்குதுங்க. இந்த சவுண்டு தான் பயங்கரமாக இருக்குது, ஃபால்ஸோட சவுண்டு.
இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து எண்பது அடி உயரங்க, எண்பத்தி ரெண்டு அடி உயரம் இருக்கிற வாட்டர் ஃபால்ஸ். அதே மாதிரி இந்த சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிரிட்ஜ் அன்னைக்கு இந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்கு விசிட்டர்ஸ் நாங்கள் மூணே பேர் தாங்க. இவ்வளோ பெரிய இடத்துல நாங்கள் மூணு பேர் தான் இருந்தோம். அதுவும் இந்த பிரிட்ஜில் நடந்து போகிறதுன்றது ஒரு சூப்பர் அனுபவமாக தான் இருந்தது. இந்த எல்க் ஃபால்ஸ் வந்து டவுன் டவுன்லேருந்து மூணு கிலோமீட்டருங்க. Campbell River down டவுன்லேருந்து மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த சூப்பரான எல்ஃப் எல்க் ஃபால்ஸ் இருக்குது வான்கூவர் ஐலாண்டில். நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் இந்த ஹோல் ஃபால்ஸில், இந்த ஃபால்ஸ் ட்ரெயிலே இந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்கு நாங்கள் மூணே விசிட்டர்ஸ் தான் இருந்தோம். அந்த பிரிட்ஜில் நடக்கும்போது, அது ஆடும்போது அந்த சஸ்பென்ஷன் பிரிட்ஜு கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் பயமாகவும் தான் இருந்தது. இருந்தாலும் அது ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபால்ஸ் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த இடத்துல இருந்துட்டு கிளம்பியாச்சு. வர வழியில் நல்ல பசி, சப்
நல்ல மழை வருதுங்க. அதான் சப் வாங்கிட்டோம், காரில் போய் சாப்பிடலாம். சியர்ஸ்.
அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வழியில் ஒரு செவன் ஓ கிளாக் போல் டிம் ஹார்டன்ஸில் இறங்கி ஒரு டீ குடித்தாச்சு. மூணு பேரும் ஆளுக்கு ஒரு டீ, அப்புறம் டிம்பிட்ஸ் வாங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி நான் உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.